ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. அமாவாசை அன்னைக்கு என்னென்ன காரியங்கள் செய்யலாம், என்னென்ன பூஜைகள் செய்யலாம், என்னென்ன கர்மாக்கள் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். ரொம்ப பித்திருக்களுக்கு ரொம்ப உகந்த நாள் அமாவாசை. ஸோ பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும். சாமி எனக்கு தர்ப்பணம் பண்ண தெரியாது சாமி, நான் என்ன பண்ணட்டும்? உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் யாராவது பிராமணர் இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு, சாமி பித்திரு தர்ப்பணம் பண்ணணும், உங்களோட கோத்திரம் நட்சத்திரம்லாம் சொல்லி நீங்கள் பித்திரு தர்ப்பணம் பண்ணலாம். சாமி எங்கள் ஏரியாவில் யாரும் ஐயர் இல்லை சாமி, நாங்கள் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, சரி பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை எடுத்து பசுமாட்டுக்கு கொடுத்து உங்கள் பித்திருக்களாக பாவிச்சு பசுமாட்டை மூணு சுற்றி சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணி, நானும் என் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் என்னுடைய அத்தனை பித்திருக்களுக்கும் எங்களுடைய சரணாகதி நமஸ்காரங்களை சமர்ப்பணம் பண்ணுறோம். தயவு செஞ்சு எங்களோட நமஸ்காரத்தை ஏற்று எனக்கு என் குடும்பத்துக்கும் சகல சௌபாகியமும் அஷ்டൈஸ்வரமும் தெய்வ சக்தியும் தந்து நல்ல ஒரு தர்மத்துடைய பாதையில் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி அத்தனை பித்திருக்களையும் பிரார்த்தனை பண்ணிட்டு நமஸ்காரத்தை பண்ணணும். இல்லை சாமி நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அகத்திக்கீரை கிடைக்காது, வேற என்ன பண்ணுறது அப்படின்னா, ரோடு சைடில் போ நடக்கும்போது எருக்கு செடி கிடைக்கும். அந்த எருக்கு செடியை பிடிச்சிக்கிட்டு பித்திருக்களை ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு சரணாகதி நமஸ்காரத்தை சமர்ப்பணம் பண்ணணும். சமர்ப்பணம் பண்ணி எனக்கு என் குடும்பத்துக்கும் சகல சௌபாகியமும் அஷ்டைஸ்வரமும் தெய்வ சக்தியும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணணும். எல்லாம் சகல சௌபாகியமும் அஷ்டைஸ்வரமும் கிடைக்கும். எல்லாரும் சௌக்கியமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும், அமோகமாக இருக்கும். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர.